ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களாகிய உங்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் சபைக்கு அவர் சொல்லும்போது இப்படி சொல்கிறார், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது சொல்லி. ஏன் என்று சொன்னால், இந்த பிலிப்பு சபையிலே சிலர் பக்க வழியாய் நுழைந்து அங்கே உபதேசத்தை மாற்றி மக்கள் இப்பொழுது ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்றனர். கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிலை பெற்று இருக்க முடியுமா என்கிற சூழ்நிலையில தான் அந்த சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை தான் உங்களில் இருக்க வேண்டும் என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கும் எல்லோருக்கும் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே இருக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் தான் உண்டாக்கின மனுஷனுக்காக மனஸ்தாபப்பட்டார், அவனை உண்டாக்கினுக்காக விசனப்பட்டார். பூமி முழுவதும் கொடுமையினால் நிறைந்திருந்தது. அந்த காலத்திலே தான் நோவா என்ற ஒரு மனிதன் மேல ஆண்டவர் கிருபை வைத்ததுனால நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே உத்தமனும் நீதிமானாய் இருந்திருக்கிறான். தேவனுடைய விருப்பத்தை செய்திருக்கிறான். அவனுடைய சிந்தை முழுவதும் தேவ விருப்பத்தை நிறைவேற்றப்படுகிற சிந்தையாய் காணப்பட்டது. என்னுடைய செய்தியின் தலைப்பு சிந்தையை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பார்க்க போகிறோம். பிசாசு ஒரு ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில முதல்ல அட்டாக் பண்றது காரியம் எதுனா சிந்தையை தான் தாக்குவான். சிந்தனையில தான் தேவையில்லாத பிரச்சனையை போடுவான். சிந்தனையில தான் தப்பு தப்பா யோசிக்க வைப்பான். யாரையாவது பத்தி யோசித்துக்கிட்டு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாழாக்கி கொண்டு இருப்பான். எனவே நாம் சிந்தையை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தை இயேசுவின் சிந்தையை போல மாற வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்கே வாசிக்கும் போது ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை வாசிப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் பாடுகளை சிந்திக்கிற தன்மை வேண்டும். கிறிஸ்துவின் பாடுகளை பற்றி நினைக்கிற அந்த சிந்தை வேண்டும். இயேசு உங்களுக்காகவும் எனக்காகத்தான் பாடுபட்டார். இந்த ஏழு வசனங்களை வாசிக்கும் போது அவர் மாமிசத்தில் இருந்த பொழுது அவருக்கு வந்த சூழ்நிலை, அவர் அந்த சூழ்நிலையில தேவ சித்தத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சென்ற வாழ்நாட்காலத்திலே பழைய வாழ்க்கையில் இருக்கும்போது மக்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த ஒன்று பேதுரா ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து ஏழு வரை அவர் சொல்லியிருக்கிறார். சென்ற வாழ்ந்த நாட்களிலே மக்கள் இருந்த சூழ்நிலை பார்க்கும்போது காம விகாரம், துர் இச்சை, மதுபானம் பண்ணுதல், களியாட்டு, அது மாத்திரமல்ல ஆஹ், வெறி கொள்ளுதல், விகார ஆராதனை, இப்படிப்பட்ட காலத்தில் இருந்த மக்களை தான் கர்த்தர் தொட்டதினாலே அவர்கள் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தார்கள், தேவ சுத்தத்தை செய்தார்கள். எனவே நமக்குள்ளும் தேவ சுத்தத்தை செய்ய வேண்டும். கிறிஸ்துவின் பாடை பற்றி சிந்திக்கிற ஒரு தன்மை வேண்டும். இரண்டாவதாக பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து இருபத்தி ஒன்னு வரை வாசி வாசிக்கும் போது, நாம் எல்லா வீட்டில் எல்லாவற்றிலும் தேறிவிட்டோம் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஆண்டவர் அழைத்த அந்த பரம ப-, பரம பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சில தடைகள் வரலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில சில போராட்டங்கள் வரலாம். ஆனால் நமக்கு முன்பதாக இருக்கிற பரலோகத்தை பார்த்து அந்த பரிசை பெறுவதற்காக அந்த இலக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும். மறக்க வேண்டியதை மறக்க வேண்டும், நாட வேண்டியதை நாட வேண்டும். அது மாத்திரல்ல, இந்த ஓட்டத்திலே நாம் ஒழுங்காக ஓட வேண்டும், ஒழுக்கமாக ஓட வேண்டும். அது மாத்திரமல்ல, இதே வசனம் பத்தொன்பதாம் வசனத்துல பார்க்கும்போது சிலர் பூமிக்கு அடுத்தவைகளை நோக்குகிறார்கள், அதற்காக வேலை செய்கிறார்களாம். நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவுக்காக ஓட வேண்டும். எனவே நாம் எல்லோற்றிலும் தேறிவிட்டோம் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. ஒரு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளை சிந்தையை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதிமூணுல வேதத்தின் மேல சிந்தை இருக்க வேண்டும். வீண் சிந்தைகளை வெறுக்க வேண்டும். சிந்தனை மண்டலம் முழுவதும் வேத வசனத்தால் நிரம்பி இருக்கும் போது உலக சிந்தனை நம்மை தாக்க முடியாது. உலகம் நமக்குள்ளே குடிபோக முடியாது. நாம் இயேசுவில் இருந்த சிந்தை போல இருக்கலாம். இயேசுவுக்குள்ளாக வேத வசனம் நிரம்பி இருந்தது. ஆகவே சத்துரு வரும்போது வசனத்தை கொண்டு அவர் ஜெயித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வேதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேத வசனத்தை படித்து அந்த வேத வசனத்தை தியானித்து நம்முடைய சிந்தையை நிரப்ப வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் நாவில் இருக்கும் சொல்லி. நாம் அடிக்கடி ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களாய் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனை அப்படி இருக்க வேண்டும். ஆகவே தான் அநேக கஷ்டங்கள் யோபுக்கு வந்த பொழுது அவர் சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. எனவே நாம் அந்த ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனை துதிக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ரோமர் எட்டு ஆறுல சொல்லப்பட்டு இருக்கிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமா என்று சொல்லி. நமக்குள்ள ஆவியின் சிந்தை இருக்கட்டும், ஆவிக்குரிய ரீதிய சிந்தை இருக்கட்டும். நல்ல ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், கர்த்தருக்காக ஊழியத்தை செய்யணும், ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சிந்தனை இருக்கும் என்று சொன்னால் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த சிந்தையை நாம் கா-, காத்து கொள்ள முடியும். அதை நாம் தவறாக புரிந்துவிட்டு அதுக்கு மாறாக உலக மக்களைப் போல நாம் சிந்தித்து செயல்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த பரலோகம் என்ற இலக்கை நாம் இழந்து விடக்கூடாது. எனவே கவனமாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே எங்க சிந்தை உம்முடைய சிந்தையாய் மாறட்டும். உமக்கு பிரியமுள்ளதை யோசித்து உமக்காகவே நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இதை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை காலை மன்னா செய்தி மூலமாக சந்திக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.